சென்ற வருடம் மாத்திரம் ஊழியத்திற்கென்று 5,56,45,862 ரூபாய் வெறும் இதர செலவுகள் மட்டுமே. அதாவது சொத்து வாங்கணும் அது வாங்கணும் அப்படி இல்லாமல் சம்பளம் அது இது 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 கொடுப்போம்ல, இப்படி கொடுத்தது மட்டுமே. ரெகுலராக பண்ணுற செய்தி எல்லாத்தையும் சேர்த்தா 5,56,45,862 ரூபாய் ஊழியத்திற்காய் செலவழித்திருக்கிறோம். சந்தோஷமாய் சொல்லுகிறேன், தைரியமாய் சொல்லுகிறேன். Still I don't have a own house. விட மாட்டேன், உங்களுக்குன்னே கட்ட மாட்டேன். சொல்லணும்ல, சொல்றதுக்குன்னே கட்டாம இருப்பேன் போல. என்ன சொல்ல வரேன்னா, நீ இங்க கொடுக்கறது யோசித்தினா you are best பர்சன்ரா, பரவாயில்லடா, உன்ன மாதிரி நல்லவன் எவனுமே இல்லை. உட்காந்து திரும்பி பார்த்தேன், ஆண்டவரே எவ்வளவு பண்ணியிருக்கிறோம். கர்த்தர் சொன்னாரு. இதை எழுதின பிறகுதான் எனக்கு வந்து இவ்வளவு வேலை பார்த்துருக்கோண்டான்னு தோணுச்சு. உங்கள் வாழ்க்கையில திரும்பி பாருங்களேன். ஆனால் அங்க கோயம்புத்தூர் ஒரு அலுவலகத்துக்கு 1000 ரூபாய்க்கு ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன் 2 வாரமா. சம்பளம் இது அலுவலகத்துடைய மாச வாடகைக்கு. இல்லை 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 இவ்வளோ இல்லை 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 அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படி பார்த்து செலவழிச்சதுதான் இதெல்லாம். எல்லாம் சொல்லுவாங்க, என்னன்னே அன்னைக்கு பாஸ்டர்ஸ் வந்திருந்தாங்க அப்படின்னு யோசித்தக்குள்ள டக்குன்னு ஆளுக்கு 1000 1000 ரூபான்னு பிளான் பண்ணி 3 லட்ச ரூபாய் ஒரு செகண்ட்ல ரிலீஸ் பண்ணி விட்டீங்க. இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்க. டேய், இது அவனுக்குன்னு எடுத்து வச்ச பணம், அதை நான் தொட முடியாது, அவனுக்கு தான் நான் செலவழிப்பேன். நான் இதுக்கான பட்ஜெட்டை நான் ஒதுக்கவே இல்லை. எனக்கும் என்னுடைய ஹவுஸ் ஓனருக்கும் இடையில 1.5 மாசமா வந்து இந்த வருஷம் டீடு எழுதுறதுக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு. என்னடானா 5% கூட்டுறேன், 5% 1500 ரூபா, நான் முடியாதுங்கன்றேன். இப்போ கடைசியில் வந்து நார்த்து கொரியாவிலேருந்து அவர் வராரு, இவர் பிரசிடென்ட், அதான் அவர் அவன் வந்து தான் நடுவில் நின்று வேற என்ன கிம்மா அவன் தான் முடிக்கணும் போல. ஒவ்வொரு 1000 ரூபாய் நான் யோசிச்சு செலவழிக்கிறேன் சார். நான் எனக்கென்று செலவழிக்கும் போது இந்த 5,56,40,862 ரூபாயில் அதிகபட்சம் என் குடும்பத்திற்கான எடுத்த பணம் எவ்வளவாக இருக்கும் என்றால் 3,50,000 ரூபாய் அல்லது 4 லட்சம், 5 லட்சம் வச்சுக்கடா. 5 கோடி 56 லட்சத்துல எனக்கு நான் யூஸ் பண்ணது வந்து வருஷத்துக்கு 4 லட்சம் கூட இருக்காது. ஆனால் 5 கோடியையும் நான் பயன்படுத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஆமா, என்னை வேற மாதிரிலாம் யோசிச்சிடாத, நான் ரொம்ப கெட்டவன். But what I come to say, திரும்பி பாருங்க, உங்களை திரும்பி பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ பெரிய இவ்வளவு பணம் போயிருக்குன்னு தெரியவே தெரியாது சார். நேற்று உட்காந்து கேட்டேன், மொத்த எக்ஸ்பென்சஸ் எடுத்துக்கிறேன் எனக்குன்னு.
தேவனுடைய பெரிதான கிருபையினாலே போன வருஷம் 53 ஞாயிற்றுக்கிழமை நான் இங்கே இருந்திருக்கிறேன். ஒரு நாள் கூட லீவ் எடுக்கல. 10 வருஷம் நான் பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன் இங்க. இந்த 10 வருஷத்துல ஒரு நாள் தான் நான் லீவ் எடுத்தேன். 500 செய்தி நான் இங்க கொடுத்துருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மட்டும், புதன்கிழமை வெள்ளிக்கிழமை சேர்க்காம. அந்த 500 செய்தியில் ஒரு நாள் தான் லீவ் எடுத்திருக்கிறேன். அந்த ஒரு நாள் நான் வந்து சேலத்தில் இருக்கும்போது காட் வந்து கம்பல் பண்ணி, நீ இங்கே இருக்கணும், நீ வந்து நான் பேசினாத்தான் ஜனங்கள்ன்ற மனநிலையிலேருந்து நீ வெளியே வரணும்னு சொல்லி அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணிட்டு நான் கூட இருக்க லீடர்கிட்ட சொல்லிட்டு அன்னைக்கு இருந்தேன். ஆனால் அன்னைக்கு தான் வியூவர்ஸ் இன்னைக்கு வழக்கத்தை விட நல்லாவும் இருந்துச்சு. அன்னைக்கு பழைய மெசேஜ் தான் போட்டோம். அப்போ எனக்கு அந்த நான் என்கிற இடத்த உடைக்கிறக்கா ஒரு நாள் லீவு கொடுத்தார். கடவுளுடைய கிருபையில் இந்த 10 வருஷமும் எல்லா ஞாயிற்றுக்கிழமை இருக்க கர்த்தரும் உதவி செய்தார். அவருடைய பலன், அவருடைய கிருபை, அவருடைய தயவு. இந்த 10 வருஷமும் திரும்பி பார்க்குறேன், 53 புதன்கிழமைகள் இந்த வருஷத்துல 53 புதன்கிழமை, ஆல்மோஸ்ட் 53 புதன்கிழமை இருந்திருக்கிறேன். நீங்க ஒரு புதன்கிழமை வரலன்னு சொல்றீங்களே, அன்னைக்கு வேற இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ 53 செய்திகள் புதன்கிழமை நான் கொடுத்துருக்கிறேன். திரும்பி பார்த்தேன், கர்த்தருக்கு thanks. 53 திங்கக்கிழமை சன்ஸ் ஆஃப் காட் கொடுத்துருக்கிறேன். அது 4 வருஷம் கொடுத்துருக்கிறேன். இந்த வருஷம் கடைசி 2 மாதம் நான் கொடுக்கல. ஏன்னா நான் கோயம்புத்தூருக்கு போக வேண்டியதுனால கோயம்புத்தூரில் இருக்கிறேன். மண்டே மண்டே கொடுக்கல. ஆல்மோஸ்ட் இதை மட்டுமே சேர்த்தா 150 செய்தி. ஒரு வருஷத்துல 360 நாள், அதில் 150 நாள் பிரசங்கம் மட்டுமே பண்ணியிருக்கிறேன். இதை தாண்டி 12 பாஸ்டர்ஸ் மீட்டிங் நடத்திருக்கிறோம். 12 மந்த்லி ப்ராமிஸ் மீட்டிங் நடத்திருக்கிறோம். செய்தி எண்ணிக்கை கூட்டிகிட்டே வா, ஏற்கனவே 150 ஆச்சு, 150 செய்தி. அடுத்து 12 பாஸ்டர்ஸ் மீட்டிங் செய்தி கொடுத்துருக்கிறேன். 12 மந்த்லி ப்ராமிஸ் செய்தி கொடுத்துருக்கிறேன். 12 ஒவ்வொரு மாதம் ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கு ஒரு மீட்டிங் நடத்துவேன், அது 12 நடத்திருக்கேன். இது ஒரு 36, ஓல்டு ஒரு 159, மொத்தமாக 195, 200 நாள், 365 நாளில் 200 நாள் நான் கடவுளுக்கு வேலை பார்த்துருக்கிறேன். பிரசங்கத்தில் மட்டும், பிரசங்கம் மட்டும் நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் 2 கேம்ப் நடத்திருக்கிறேன். இதுக்கப்புறம் மலேசியாவுக்கு 2 டைம் நான் போயிட்டு வந்திருக்கிறேன். NCAC new covenant apostolic council பாஸ்டர்ஸ்க்கு என்ற 5 கூட்டங்களை நடத்தியிருக்கிறேன். இது எத்தனை ஆச்சு பாருங்க. இது போக 6 பட்டணங்களை ப்ராஸ்பரிட்டி கான்ஃபரன்ஸ் லெவல் 2 நடத்தியிருக்கிறேன். 14 டிபார்ட்மெண்ட்டை என்னுடைய அலுவலகத்தில் நான் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறேன். தினம் ஒரு நாளைக்கு காலையில் 10 மணிக்கு போனேன் என்றால் நைட்டு 8 மணிக்கு நான் வருகிறேன் வீட்டிற்கு. 8 மணிக்கு வந்த பிறகு என் பையனோட நேரம் செலவழிக்கிறேன், என் வீட்டில் நேரம் செலவழிக்கிறேன். டிஜே டெலிவிஷன் 365 நாளும் 24 மணி நேரம் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. லிட்ரேச்சரில் 3 மேகசின் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். NCAC தமிழகம் தழுவிய புதிய உடன்படிக்கை அப்பாஸ்டலிக் கவுன்சிலிங்ல 300 ஊழியர்களை இணைத்திருக்கிறோம். 40 டிஸ்ட்ரிக்ட் டைரக்டர்ஸ் இணைச்சிருக்கிறோம். 2 ஜோனல் டைரக்டர் எடுத்திருக்கிறோம்.
சர்ச்சு, புதிய உடன்படிக்கை சபை, இந்த சபையில நான் இது ஒரு டிபார்ட்மெண்ட். இது போக 6 பட்டணங்கள்லேருந்து ஏறக்குறைய 4 பட்டணங்களிலே பிரான்ச் சர்ச்சை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்பெஷல் மீட்டிங் ஒரு இந்த சர்ச் ஒரு டிபார்ட்மெண்ட், ஸ்பெஷல் மீட்டிங்னு ஒரு டிபார்ட்மெண்ட், சேரிட்டிக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், ப்ரேயர் பார்ட்னர்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட். ப்ரேயர் பார்ட்னர்ஸ்க்கான எனக்கு இது ஜான் வரல. இந்த வருஷம் எத்தனை ப்ரேயருக்கு நம்ம ஜோம் பண்ணோம்? எவ்வளவு? 1170. 1170 ஜெப குறிப்புகள் வந்து வெளியிலிருந்து வந்திருக்கிறது. அதற்கு நாம் ஜெபித்திருக்கிறோம். ப்ரேயர் பார்ட்னர்ஸை உருவாக்கி இருக்கிறோம். அடுத்து அக்கௌண்ட்ஸ் ஒரு டிபார்ட்மெண்ட், லேண்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த லேண்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு 4 குடும்பங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இது போக 6 சர்ச்சுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, கண்ட்ரோல் ரூம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது போக லீகல் விங். இப்படி 14 டிபார்ட்மெண்ட்ஸை வச்சு 64 ஸ்டாஃப்ஸை வச்சு டெய்லி காலையில் 10 மணிக்கு போனேன்னா நைட்டு 8 மணிக்கு நான் வர்றேன். இது போக 6 சர்ச்சுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இவைகளின் மத்தியிலே, இவ்வளோ செலவுக்கு மத்தியிலே, last year by this time ஒரு லேண்ட் ஒன்று நம்ம வாங்கினோம். இவ்வளோ பிஸி, 250 நாட்களுக்கு மேலே வெறும் பிரசங்கத்தில் நிற்கிறேன். இதெல்லாம் இருந்தும் இது எதுவுமே கண்ணில் படாது. உன்னுடைய 0.001% இம்மெச்சூரிட்டி தான் என் கண்ணில் படும் அப்படின்னு நீ சொன்னீன்னா உனக்காக அதையும் நான் சரி செய்ய தயாராக இருக்கிறேன். அதையும் நான் வருத்தத்தோடு நான் சரி செய்ய தயாராக இருக்கிறேன். அதுக்கான வருத்தத்தை நான் தெரிவிக்க தயாராக இருக்கிறேன். ஏன்னா இவ்வளோ வேலை நடக்குது உன் கண்ணுக்கு தெரில, இவ்வளோ வேலை நடக்க கண்ணுக்கு தெரில. என்கிட்ட நீ கூட ஓடினா பாவம் செய்ய வேணாம்லாம் யோசிக்க மாட்ட. பாவம் செய்ய உனக்கு நேரமே இருக்காது. ஒரு செயின் ஸ்மோக்கரை என் கூட 3 நாள் விட்டினா அவன் ஸ்மோக்கிங்கை மறந்துடுவான். 3 நாளாக தம்மே அடிக்கலேடான்றான். You will not have time. அதான் பாருங்க, இவ்வளவு வேலைகள் நடந்தும் இதை தாண்டி ஒருத்தன் உங்களை கை நீட்ட முடியும்னா, you just think about how cruel they are. அதான் யோசித்தேன். அன்புக்குரியவர்களே, இது போக என் குடும்ப வாழ்க்கையில் நான் சரியாக இருந்திருக்கிறேன். ஒட்டுமொத்த 10 வருஷம் என் மனைவியோடு நான் வாழ்ந்திருக்கிறேன். 10 வருஷத்தில் ஒரு முறை கூட என்னுடைய கோபத்தில் எனக்கென்று கையை நீட்டினதே இல்லை. இதை இங்கு நான் பதிவு செய்கிறேன். தேவ பிரசன்னத்திலிருந்து பேசுகிறேன். 10 வருஷத்தில் ஒரு முறை கூட என் மனைவியை நான் தொட்டதில்லை.
சீனியர் மேன் ஆஃப் காட்ட சொல்லும்போது என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சேர்ல உட்காந்து ஒரு கீழே வந்துட்டாரு. உண்மைக்கே நீங்க அடிச்சதே இல்லையா? ஆனா அவர் பார்த்தா டார்லிங் டார்லிங் அடுத்தவன் பார்த்தா கை இறங்கி இருக்கு டார்லிங். என்னன்னா டார்லிங்கை காலி பண்ணிட்டாப்ல. அப்ப இந்த வெளியில இந்த டார்லிங் டார்லிங்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து, ஆனா நான் வந்து சாப்பிட்டேன் வச்சுட்டே தான் இருக்கேன். ஒரு நாள் கூட I did not stretch out my hand against. இந்த வருஷத்தில் மொத்தத்தில் 5 முறை வாக்குவாதம் பண்ணியிருக்கிறேன். 365 நாளிலே சத்தத்தை உயர்த்தி பேசியது 5 முறை எனக்கு ஞாபகம் இருந்து. 361 நாட்கள் சண்டை இல்லாமல் இருந்திருக்கிறது. தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். என்னை நான் திரும்பி பார்க்கிறேன். எல்லா என்ன சொல்ல தெருவில் குலைக்கிற நாய்களுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வருஷத்திற்கு ஒரு முறை நான் திரும்பி பார்க்கும்போது என்னை குறித்து நான் ஆராய்ந்து உயிக்க வேண்டியதாக இருக்கிறது. This is the truth. இவ்வளவு காரியங்களை செய்து கொண்டாலும் 8 மணி வரைக்கும் முடிச்சுட்டு வந்தேன். 8 மணிக்கு மேலே என் பையன் அப்பா சண்டை போட வாங்கன்னு, come on come for fighting. நான் இவ்வளோ நேரம் சண்டை தாண்டா போட்டு வந்திருக்கிறேன் கேட்டேன். அதுக்கப்புறம் அவன் கூட கொஞ்சம் ஃபைட் பண்ணணும். இது this is what my routine life. இப்படி நாம் செய்கிறதிலே 100ல் 1 கூட செய்யாத பலர் பொது வழியில் நம்மை கேவலப்படுத்துகிற விமர்சனங்களையும் வைத்துக் கொண்டிருப்பார்கள். அவன் ஒரு வாரம் என் கூட வந்தான்னு வச்சுக்காங்களேன், என் உடம்பு பாதியை இழைச்சிரும். ஒரு வருஷத்தில் ஏறக்குறைய 200க்கு மேலான செய்திகள் கொடுப்பதற்கு மட்டும் ஸ்டேஜில் நிற்கிறேன். இது போக கேமராக்கு முன்பாக மட்டுமே டிஜே சேனலுக்கு இனி இந்த வருஷம் நான் பிளான் பண்ணியிருக்கிறேன் ஆல்மோஸ்ட் 300 மெசேஜஸ். இது போக ஷூட்டிங்ஸ் எடுத்துருக்குறோம் டிஜே சேனலுக்கு. ஜான் வெஸ்லியுடைய ஒட்டுமொத்த செய்தியை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 2 செய்தி கணக்கு வருதான் அவர் வாழ்நாளில். நான் 60% எடுத்திருக்கேன், அவர் 200% எடுத்திருக்காரு. பொதுவெளியில் நம்மை கேவலப்படுத்தி விமர்சிக்கிற தோழர்கள் இவைகளின் மத்தியிலே புரிந்தே கொள்ளாமல் நம்மை பார்க்க பயப்படுகிற நண்பர்கள், அருகில் இருந்தே நம்மை புரிந்து கொள்ளாமல் கடைசி வரை நம்மை எதிரியாகவே எதிர்த்து கொண்டு நினைத்து கொண்டு எதிர்காலத்தையே இல்பொருளாக்க துடித்துக் கொண்டிருக்கிற புரிந்து கொள்ளாதவர்கள், நெஞ்சிலே குத்துவதற்கு நெஞ்சிலே குறிவைக்கும் எதிரிகள், முதுகிலே குறிவைக்கும் துரோகிகள், இடுப்பில் பட்டயத்தை சொருகும் இணைப்புகள், இது எல்லாவற்றுக்கும் மத்தியில் இத்தனை ஊழியங்களை நாம் செய்திருக்கிறோம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென்.
இவைகளுக்கு நடுவே மூளை வளர்ச்சியற்ற பிள்ளைகளின் காரணமற்ற கோபத்தையும் வெறுப்பையும் தாண்டி தன்னுடைய பிள்ளைகளை நேசிக்கக்கூடிய ஒரு தகப்பனின் இருதயத்தோடு நீ இவர்களை கடந்து செல் என்று கர்த்தருடைய சத்தம் நமக்கு வருகிறது. மென்டலி ரிட்டார்டர் பிள்ளை சம்மந்தம் இல்லாமல் உன்னை அடிக்கும், உன்னை மிதிக்கும், அதை ஒரு தகப்பன் ஏற்றுக்கிறது இல்லையா? அப்படி நினச்சிட்டு போடா. நேற்றைய நாளில் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணார். அவருடைய மனைவி வந்து, அவருக்கு ஒரு குழந்தை, குழந்தைக்கு வயசு 22 வயசு, அவருக்கு ஒரு பிள்ளை, பொம்பளை பிள்ளை. அந்த மனைவி வந்து இறந்து விட்டார்கள் போன மாசத்துல. நாங்களும் ரொம்ப ஜோம் பண்ணி, we are waiting for, still we are waiting. வேறு விஷயம், இறந்துட்டாங்க. ஒரே ஒரு மகள், அவள் மென்டலி ரிட்டையர்டர். அந்த பொண்ணுக்கு இறந்துட்டாங்கன்றதே இவரால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஒரு மாதம் கழிச்சு அவங்க அம்மாவை தேடுது, என்ன செய்யணும்னு தெரியல. இந்த மனுஷனோட வலியை விட இங்கே கூடியிருக்கிற எவனோட வலியும் பெருசு இல்லை. என்னோட எல்லா பிரச்சனையும் மறந்துருச்சு. நேற்று நான் அந்த ஆள் அவருக்காக மட்டும்தான் ஜோம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். You see, ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத ஒரு பிள்ளைய வச்சுட்டு அந்த ஆளோட நீ கவலை ரொம்ப பிரச்சனைக்குள்ள வந்துட்டீங்களா? அவங்க அம்மா இல்லை, அவங்க அம்மா கேட்குது, இவரால் வந்து அதை எக்ஸ்பிளைன் கூட பண்ண புரிய வைக்க முடியலை. கர்த்தர் சொன்னார், அவனுக்கு ஒரு மகடா மூளை வளர்ச்சி இல்லாமல், எனக்கு 800 கோடி பேர்ரா மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள், உனக்காச்சும் ஒரு 400 பேர் தான்டா மூளை வளர்ச்சி இல்லாதவங்க. ஆமாம், உங்களை எதிர்க்கிறவர்கள், வெறுக்கிறவர்கள், காரி உமிழ்கிறவர்கள், உங்களை பரண்டுகிறவர்கள், ஒன்றும் செய்யாமலே உங்களை எதிரியாய் பார்க்கிறவர்கள், இவர்களை எல்லாம் மூளை வளர்ச்சி இல்லாதவர்களாய் நினைத்து கடந்து செல்லுங்கள். ஒரு தகப்பன் எப்படி தன் பிள்ளை வந்து எதிர்த்து அடித்தாலும் சரி விடு, அதுக்கு அவ்வளோதான் அறிவு, அது நம்மளை எதிரியா பார்க்குது என்று நினைத்து போவது போல் நீ கடந்து செல், அவ்வளோதான். உன்னை குறித்து விமர்சிக்கிறவர்கள் அவங்கெல்லாம் ரொம்ப சாதாரண ஆட்கள் சார். இந்த வெளியிலலாம் பேசுகிறாங்களே பொது வழியில், அவங்கெல்லாம் கேடர் சி, அவங்கெல்லாம் பாவம், அவங்கெல்லாம் நான் எதிரினே சொல்ல மாட்டேன். ஒரிஜினல் எதிரின்றவன் உங்களை கடைசி வரை தொடர்ந்து உங்களை கருவறுக்குன்னு நினைக்கிறான் பாருங்க, அவங்க தான். என்னைக்கு ஒரு நாள், என்னைக்கு ஒரு நாள் நம்ம நல்ல வேணும் உனக்கு தெரியுமில்ல, அவர்கள் நம்மை முதிர்ச்சிக்குள்ளாக்குறார்கள். மாம்சத்தின்படி பேசுகிறேன், திரும்பி பாருங்கள், என்ன வாழ்க்கை, எத்தனை வருஷம் வாழப்போகிறீர்கள், எதற்காக இந்த குரோதம், இந்த விரோதம், எத்தனை நூறு வருஷங்கள் நீங்கள் வாழ, மாம்சத்தின்படி பேசுகிறேன், எதற்கு இத்தனை சூழ்ச்சிகள், இத்தனை திட்டங்கள், எதை எதையோ கவனித்து உங்கள் சரீரங்களை கவனிக்காமல் விட்டு விட்டீர்களே.
யாரையெல்லாம் காலி பண்ணணும்னு நினைச்சிட்டு கடைசி உங்க பாடியை நீங்க விட்டுறாதீங்க. உங்கள் சரீரத்தை நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். அது மிகவும் முக்கியம். எனக்கு முதிர்ச்சியை கற்றுத்தந்தது என்னுடைய நண்பர்களை விட என்னுடைய எதிரிகள். அவர்களுக்காக நான் தேவனுக்கு நேற்று நான் நன்றி சொன்னேன். நான் இவ்வளவு ஊழியங்களை செய்தாலும் என்னுடைய 1% முதிர்ச்சியற்ற தன்மைதான் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாய் தெரிகிறது என்றால் அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நான் சரி செய்து கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக, இத்தனை பிரச்சனைகளுக்கு மேலாக, இத்தனை ஊழியங்களை நடத்தி கொண்டிருக்கும் போதும், இத்தனை சபைகளை ஸ்தாபித்துக் கொண்டிருக்கும் போதும், எல்லாவற்றையும் தாண்டி நம்ம எதிரியாகவே பார்த்து கொண்டிருக்கிற சிலரும் துரோகிகளாக இருக்கிற பலருக்கு மத்தியிலும் ஒரு சத்தம் நம் காதுகளில் ஒலிக்கிறது. அது என்னவென்றால், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் செய்ய நினைத்தது தடைபடாதிருக்கிறது.